Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆதி வந்து கீழே தூங்கிட்டு இருக்கிறத பார்த்தோன்னா பாரதி வந்து அங்கேன்னு வராங்க. வந்தோன்னா வந்து என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு தண்ணி எடுத்து தெளிக்கிறாங்க. தெளிச்சதுக்கப்புறமா டக்குன்னு எந்திரிக்கிறாங்க. ஆதி எந்திரிச்சு உட்கார வச்சுட்டு தண்ணியை கொடுத்துட்டு என்ன ஆச்சு ஆதி திடீர்னு அப்படின்னு சொல்லிட்டு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பார்ப்பாங்கல்ல எப்போதும் அவங்களுக்கு தகவலை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனில் வந்து சொல்கிறாங்க. ஆதி நான் தான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன்ல, எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, நீங்கள் வந்து உங்கள் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நீங்கள் மனசை போட்டு வந்து குழப்பிக்கிறீங்க, எதையோ ஒரு நினச்சி ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க, முதல்ல யோசிக்கிறதை நிப்பாட்டிட்டு கொ உங்கள் குழந்தை குட்டியோடு வந்து சந்தோஷமாக வாழ்கிற வழியை பாருங்கள், அப்போ எல்லா பிரச்சனையும் தன்னால் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மறுபடியும் தேவைன்னா எனக்கு வந்து ஃபோன் பண்ணுங்கள், இல்லை நானே வந்து கூட உங்களை வந்து பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வச்சிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் பாரதி வந்து சொல்கிறாங்க, ஆதி எல்லா பிரச்சனையும் காரணம் நான் தானே அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும், உங்கள் அம்மாவை நினச்சி தான் நீங்கள் வந்து கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, நான் தான் சொல்கிறேன்ல உங்கள் அம்மா எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் என்ன தான் சொன்னாலும் பாரதி எனக்கு வந்து மனசே கேட்கல, அம்மா வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து கஷ்டப்பட்டு என்னை வளர்த்தாங்க, அவங்க வந்து இப்போ என் கூட இல்லைன்னு நினைக்கும் போது எனக்கு அழுகு அழுகையாக வருது, அதை யோசித்து யோசித்து தான் வந்து எனக்கு இப்படி முடியல அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாருங்கள் நீங்கள் வந்து நல்லா இருந்தால் தான் நாங்கள் நல்லா இருக்க முடியும், அதனால் உங்களுக்கு என்ன உங்கள் அம்மாவை தேடி கண்டுபிடிக்கணும் அவ்வளோதானே, விடுங்க, நிச்சயமாக வந்து உங்கள் அம்மா வந்து உங்களுக்கு முடியலன்னா அவங்களே வந்து தேடி வருவாங்க உங்களை தேடி, நாளைக்கு வந்து என்ன ஏதாவது ஒரு முடிவு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இப்போதைக்கு நீங்கள் வந்து நிம்மதியாக ரெஸ்ட் எடுக்கணும், வாங்க எந்திரிச்சு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிக்க பார்க்குறாங்க. ஆதி வந்து டயர்டாக இருக்காங்கன்னொன்னே பாரதி வந்து அப்படியே கையை பிடிச்சி தூக்குறாங்க. தூக்கிட்டு வந்து தமிழ் பக்கத்தில் வந்து படுக்க வச்சுட்டு தலையை தடவி கொடுக்குறாங்க. ஆதிக்கு நிம்மதியாக தூங்குங்க, உங்கள் அம்மா வந்து உங்களை தேடி வருவாங்க கூடிய சீக்கிரம், உங்கள் பாசமே வந்து அவங்கள அழைச்சிட்டு வரும் அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது ப்ரோமோ.